செல்வத்தின் அதிபதியான குபேரன் தனது அளவற்ற செல்வத்தைப் பற்றி மிகவும் கர்வம் கொண்டிருந்தார். சிவபெருமானைச் சிறுமைப்படுத்த எண்ணி ஒரு பெரிய விருந்துக்கு ஏற்பாடு செய்து அவரை அழைத்தார். குபேரனின் ஆணவத்தை அறிந்த சிவபெருமான் தன் மகன் விநாயகரை விருந்துக்கு அனுப்பி அவரது பசியைப் போக்குமாறு கூறினார். விநாயகருக்கு அகோர பசி எடுக்கும் என்றும் குபேரனால் அதை தீர்க்க முடியாது என்றும் எச்சரித்தார். விருந்து நாளன்று விநாயகர் வந்து மேசைகளில் இருந்த அனைத்து உணவுகளையும் மிக விரைவாகச் சாப்பிட்டு முடித்தார். ஆனால் அவரது பசி அடங்கவில்லை. குபேரன் மேலும் எவ்வளவு உணவு கொண்டு வந்தாலும் விநாயகர் அனைத்தையும் உண்ணத் தொடங்கினார். சமையலறையே காலியாகி குபேரன் விநாயகரின் பசியை அடக்க முடியாமல் சிவபெருமானிடம் உதவி வேண்டினார். சிவபெருமான் விநாயகருக்கு அதிகமான உணவுகள் தேவையில்லை என்றும் அன்புடனும் பாசத்துடனும் பரிமாறப்படும் ஒரு பிடி சாதமே அவரது பசியை போக்கும் என்றும் விளக்கினார். தனது தவறை உணர்ந்த குபேரன் சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டு பார்வதி தேவியிடமிருந்து பெற்ற ஒரு பிடி சாதத்தை பணிவுடன் விநாயகருக்குப் படைத்தார். அதை உண்ட விநாயகர் பசி தீர்ந்தது என்று கூறினார். இக்கதை குபேரனுக்கு பணிவின் முக்கியத்துவத்தை விநாயகர் கற்பித்த பாடத்தை விளக்குகிறது.